ChinnaMarumagalல அடுத்த நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி நடத்தின மொய் விருந்துல தமிழுக்கு தான் வெற்றி கிடைச்சது. சாவித்திரி பார்த்தா கெடா விருந்துல அசிங்கப்பட்டு கெடா விருந்துல சமயக்காரே வராம சமைக்கவும் முடியாம வந்தவங்களாம் பார்த்தா மொய் விருந்துல கலந்துகிட்டு தமிழ்ச்செல்விக்கு ஆதரவு கொடுத்து தமிழ்ச்செல்விக்கு 1,00,000 ரூபாய் பணமும் கிடைச்சிருது. மா, அவளுக்கு நினைச்ச மாதிரி மொய் விருந்துல கூட்ட வந்து அவ கேட்ட பணமும் கிடைச்சிருச்சு. இப்ப என்ன பண்ண போறோம்? அவகிட்ட அசிங்கப்பட்டதான் மிச்சம். நீ பாட்டுக்கு சவனேன்னு கெடா விருந்து நடத்தாம இருந்திருந்தனா பரவாயில்ல, கெடா விருந்து நடத்துறேன்னு சொல்லி அதை நடக்காம போய் இப்ப அவ கேட்ட பணமும் கிடைச்சு அவ முன்னாடி நம்ம தான் அசிங்கப்பட்டு நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், நம்ம அசிங்கப்படலடி, அவ எப்படி இந்த பணத்தை காலேஜில் கட்டுறான்னு பாக்குறேன். காலேஜில் கட்டினாதானே அவளுக்கு டாக்டர் சீட்டு கன்ஃபார்ம் ஆகும். காலேஜில் அவ எப்படி கட்டுறான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், என்னம்மா பண்ண போற அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், அன்னைக்கு உங்க அப்பாக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமா எப்படி அவளுடைய ஹோட்டலை அடிச்சு நொறுக்கணுமோ அதே மாதிரி உங்க அப்பாக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமா இவளுடைய 1,00,000 ரூபாய் பணத்தை வழிப்பறி பண்ண போறோம். அவளுடைய பணத்தை அவங்கள புடுங்க சொல்ல போறேன். அவங்க எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. அவ 1,00,000 ரூபா பணம் திருடு போயிருச்சுன்னா எப்படி காலேஜ்ல போய் கட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், மா சரியான திட்டம், ஆனா இது நடக்குமா அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், நடக்குண்டி, நடக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா உடனே சாவித்திரிக்கு தெரிஞ்ச 4-5 அடி ஆட்களுக்கு போனை போடுது. போனை போட்டு இந்த மாதிரி 2 பேரும் நாளைக்கு இந்த வழியில பணம் கொண்டு போவாங்க, அவங்க கிட்ட இருந்து அந்த பணத்தை புடிங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பக்காவா ஸ்கெட்ச் போட்டு திட்டத்தை போட்டு கொடுத்துருது. இதை கேட்டதும் பார்த்தா அந்த பக்கம் இருக்கிற அடியாலும் பார்த்தா சரிமா அப்படின்னு சொல்லிடுறான். மறுநாள் காலையில பார்த்தா தமிழ் செல்வியும் வசந்தியும், மாமா நம்ம போய் இந்த பணத்தை காலேஜ்ல கட்டிட்டு வந்துருவோம், இன்னைக்குதான் அதுக்கு கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இந்தா புறப்பட்டேன்டி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் தமிழும் பார்த்தா காலேஜ்ல பணத்தை போய் கட்டுறதுக்காண்டி போய்கிட்டு இருக்காங்க. அந்த வழியில பார்த்தா பைக்ல 2 பேர் வராங்க. வந்துட்டு வழி மறிக்கவும், ஏய் எதுக்குப்பா வழி மறிக்கிறீங்க, தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லவும், ஏன்பா உனக்கு கண்ணு தெரியல, எங்கே வந்து வண்டி நிப்பாட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியும் சொல்லிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு கண்ணெல்லாம் நல்லா தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பைக்ல இறங்குனவங்க பார்த்தா தமிழ் கையில இருக்கிற பணத்தை புடுங்கிறாங்க. டேய் பணத்தை குடுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழும் வசந்தியும் சண்டை போடவும், தமிழையும் வசந்தியும் பார்த்தா அந்த ரவுடிங்க தள்ளி விட்டுட்டு பைக் எடுத்துட்டு கிளம்ப பாக்குறாங்க. அப்பதான் அந்த வழியில சேதுவோடைய கார் வருது. சேதுவோடைய கார் வந்து அந்த பைக்கை மறைக்கவும், யோ யார் யா நீ பைக்கை மறைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியாட்கள் பார்த்தா சேதுவோடைய காரை பார்த்து பேசவும், சேது பார்த்தா கார்ல இருந்து இறங்குறாரு. அப்பதான் தமிழும் வசந்தியும் கீழே இருந்து எந்திரிக்கவும் இங்க சேது பாக்குறாரு, இவங்க கையில பணம் இருக்கு. அப்பதான் வசந்தி சொல்றாங்க, தம்பி கையில இருக்கிற பணத்தை புடுங்கிட்டாங்கப்பா, யாருன்னே தெரியல, சரியான திருட்டு பயலுக போல, கையில இருக்க பணத்தை புடுங்கிட்டு எங்களை தள்ளி விட்டுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் சேதுக்கு பார்த்தா பயங்கரமா கோவம் வருது. சேது அவங்கள கன்னத்துல 4 அறை விட்டு சண்டை போட்டு அந்த பணத்தை வாங்க பாக்குறாரு. இது சேதுக்கும் பார்த்தா காயமாயிருது. சேதுக்கு காயமானதை பார்த்துட்டு தமிழ் பதட்டத்தோட ஐயோ என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ சொல்லவும், தமிழ் பதட்டப்படுறதை பார்த்தா சேது பாத்துறாரு. சேது பார்த்துட்டு தமிழ் சேதுவை பார்க்கவும் சேது தமிழை பார்க்கவும் ஒரு பக்கம் பார்த்தா ஒரு ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அப்புறம் பார்த்தா சண்டை ஒரு வழியா முடிஞ்சிருது. பணத்தை வாங்கி இங்க சேது தமிழ் கையில கொடுக்குறாரு. தமிழ் அதை வாங்கிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றாங்க. சரி எங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. இல்ல தம்பி, இந்த பணத்தை காலேஜ்ல கட்டுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் கடைசி நாளா. தமிழோடைய டாக்டர் சீட்டு கன்ஃபார்ம் ஆகணும்னா 1,00,000 ரூபா கட்ட சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, அதுக்காகத்தான் மொய் விருந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் சரி பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. மா நேராச்சு வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிடவும் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. என்ன தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், நீங்க ஒன்னும் நினைக்கலைன்னா கார்ல ஏறுங்க, நானே போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் தமிழ் முகத்தை வசந்தி பார்க்கவும், ஏய் வாடி நேரம் வேற ஆச்சு, இன்னைக்கு தானே பணம் கட்டுறதுக்கு கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கூப்பிடவும் தமிழையும் வசந்தியும் கூட்டிட்டு போய் சேது பார்த்தா காலேஜில் இறக்கி வர்றாரு.